ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி துவரம் பருப்பில் பக்கோடா பண்ணுவோம். இது ரேஷன் கடையில் கொடுத்த பருப்பு தான். 2 கிளாஸ் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது மிக்சி ஜாரில் அதை எடுத்து எல்லாம் போட்டுக்கலாம். எல்லாம் எடுத்து போட்டாச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக இஞ்சி, ஒரு 6 வத்தல், அதுக்கு தேவையான வத்தல் 6 வத்தல் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ரொம்ப ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றி இப்படி கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போது 2 கிளாஸ் துவரம் பருப்புக்கு ஒரு 5 ஸ்பூன் பச்சரிசி மாவு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளவு சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் சின்ன கிளாஸ் தான் 2 கிளாஸ் போட்டேன். அதுக்கு 5 ஸ்பூனு பச்சரிசி மாவு, 4 பல்லாரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டிருக்கு. ஒரு 7 வெள்ளைப்பூடை நல்லா தட்டி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயத்தூள் கொஞ்சம். அதுக்கு தேவையான உப்பு. இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமையே பிசைஞ்சு வச்சுக்கிடணும். இந்த லெவல் நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போது அடுப்பில் எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். ஒருத்தவங்க கையில் போட இது பண்ணிங்கன்னா ஸ்பூனுகிட்ட கூட எடுத்து போட்டுக்கலாம். அடுப்பை நல்லா ஹைலே வச்சுக்கோங்க, சிம்மில் கூட வைக்க தேவையில்ல. இது 2-3 செகண்டு தான் வெந்துடும். நல்லா திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு.
இப்போ மீதமுள்ளதையும் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா ஹைலே அடுப்பை வச்சு டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துக்கலாம். குழந்தைங்க சாயந்தரம் ஈவினிங் வர்றப்போ இது மாதிரி எதுவும் செஞ்சு கொடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இது பிடிச்சிருந்துச்சின்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்படி மீதமுள்ளதை எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.